காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், சுபாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுவோட நட்சத்திரம். இப்போ இங்க இந்த ரெண்டாம் இடத்து அதிபதிங்கிறது செவ்வாய். வாக்குவாதங்கள், சண்டை, பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பொறுமை இல்லாத விஷயங்கள், இதெல்லாம் நம்மளை தூக்கி போட்டு பிரச்சனையை பல மடங்கா உருவாக்கி விட்டுரும். இப்போ இதுல இருந்து தப்பிக்கணும், நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக நினைச்சிட முடியாது. ரொம்ப தெளிவாக எடுத்துக்கணும். நீங்க இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடியவங்க, இந்த இருதார அமைப்பை பெற்ற துலாம் ராசியை சேர்ந்தவங்க, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, இந்த பிரச்சனையை அனுபவிக்கிறீங்க இல்லையா? ஆதிசேஷன் வழிபாடு. நீங்க சிவபெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு எல்லா ஆலயங்களையும் சிவன் கோயிலும் நடக்குது. அந்த சிவன் ஆலயத்துல போய் பிரதோஷத்தை அன்னைக்கு பாலோ நெய்யோ விபூதியோ அந்த அந்த பிரதோஷத்துக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கிங்க. கணவன் மனைவி சேர்க்கைக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். நம்ம ஜாதகத்துல இருதார யோகம் இருந்தாலோ, கணவனுடைய ஜாதகத்துல இருதார யோகம் இருந்தாலோ, அந்த காலகட்டத்தில் செவ்வாய் தசை ராகுபுத்தி, ராகு தசை செவ்வாய் புத்தி, சந்திர தசை ராகுபுத்தி, இந்த மாதிரி காலகட்டம் வருகிற போதுதான் பிரிவினைகளை கொடுத்துருது, வருத்தங்களை கொடுத்துருது, கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையை கொடுத்துருது. அதுலேருந்து விடுபடணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதுக்கு நாம் பிரதோஷ வழிபாடு நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். கணவன் மீது சேர்ந்துடலாம். ஆயிரக்கணக்கான பேர் இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லியிருக்கோம், அதை கடைபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க கணவன் மனைவி ராசி ஆயிட்டாங்க, சேர்ந்துட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் உங்கள் கணவனும் கண்டிப்பாக சேரணும், உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கணும்னு நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். பொதுவாக நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் அந்த ஜாதகத்துக்குள்ள இருக்கு. ஒரு விஷயம் மட்டும் இல்லை, நாம நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்ம விடுபடணும். ஒரு விஷயத்தை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்போ சதய நட்சத்திரம் பிறக்கிறோம், கும்பம் சதயம். இப்போ இவங்களுக்கு ஏஜ் பதினெட்டு, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த சதய நட்சத்திரம் அப்படின்னால ஒரு பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னா அது பதினோராம் இடத்துல இருக்கு. இவங்க வாழ்க்கையில ஒரு நாளைக்கு ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போவாங்க, பெரிய ஆளாவாங்க.
அமானிய சக்தியை அடையக்கூடியவங்க. எங்க என்ன நடந்தாலும் அது என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியவங்க. அப்போ இவர்களுக்கு அமானிய சக்திகளும் உண்டு, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள சக்தி சக்தியும் உண்டு. அரசு வேலை, அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய பாக்கியமும் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் இடம் விற்குமா ஐயா? கண்டிப்பா இடம் விற்கும். அந்த விற்காத இடத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை, அந்த இடத்துல கொஞ்சம் நவதானியத்தை வாங்கி கொண்டு வடகிழக்கு மூலையில புதைச்சிடுங்க. ஐயா படிக்கிறேன், எப்போது வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்கார். மதுரையில் அந்த அரசு வேலைக்காக படிக்கிறேன், ராஜசேகர், மதுரை, எப்போ வேலை கிடைக்கும்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக அதை படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழில் அரசு வேலையில் இருப்பீங்க, பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இந்த வேலை இருபத்தாறு இருபத்தி ஏழில் கிடைக்கும் ஐயா. கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க, பயப்பட வேண்டாம். சரியா? என் கணவர் வேலைக்கு செல்லாமல் உள்ளார், தான் என்ன செய்வது? விசாகம் துலாம் விருச்சிக லக்கணம். இந்த விசாகம் துலாம் வந்து ஒரு நல்ல நட்சத்திரம் தான், அதில் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. குருபோட நட்சத்திரம் அது துலா ராசி இல்லையா? இந்த துலா ராசிகிட்ட ஒரு ஒரு பெரிய வீம்பு விஷயம்னா எல்லாம் எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவேன், ஒரு கௌரவம் பார்க்கக்கூடியது அந்த விசாக நட்சத்திரத்தை பொறுத்த குருபோட நட்சத்திரம். ஒரு பிடிவாத குணம், தன்னால் முடியாதது எதுவுமே இல்லை, எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்களே தவிர ஒன்றும் இருக்காது. அப்ப இவர்களை மாற்றுவதற்கு, இவர்களை வேலைக்கு அனுப்புவதற்கு என்ன செய்யலாம்? நாம் என்ன செய்தால் இவங்க வேலைக்கு போவாங்க? இது நமக்குள்ள மனசுக்குள்ள கவலை இருக்கு, அழுத்தம் இருக்கு.